கடந்த 10 ஆண்டுகளாக ஒரு கோவிலுக்கு நீங்க போறீங்க, ஒரு தெய்வத்தை மனதார வணங்குறீங்க, உங்க கண்ணிலிருந்து கண்ணீர் வருது, என் கஷ்டம் தீரலையேன்னு கேக்குறீங்க. ஆனால் பலன் மட்டும் கிடைக்கவே இல்ல. ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்க வணங்கும் அந்த தெய்வமே உங்கள் ஆன்மாவின் அதிர்வலைகளுக்கு, சோல் வைப்ரேஷன், பொருந்தாத ஒரு தெய்வமாக இருக்கக்கூடும். ராசிக்கே பொருந்தாத தெய்வம்னு ஒன்னு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க கும்பிடுற கடவுள் உங்களை கைவிடவில்லை. ஆனால் உங்கள் ஜாதகத்தின் அதிர்வுக்கும் அந்த தெய்வத்தின் அதிர்வுக்கும் ஒரு இசைவு இல்லாம இருக்கலாம். இந்த காணொலியில் ஏன் உங்கள் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்பதன் ஆன்மீக காரணத்தை நாம் பார்க்கப் போகிறோம். உங்கள் ராசிக்குரிய உண்மையான சக்தி வாய்ந்த கடவுள் யார்? தவறான தெய்வத்தை வணங்கினால் என்ன ஆகும்? மேலும் பலன் உடனே கிடைக்க என்ன ஸ்லோகம் சொல்ல வேண்டும்? முழு தெளிவுடனும் நம்பிக்கையுடனும் இன்று காணலாம். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது BCS Talks. நம்மில் பலர் குடும்ப வழக்கத்துக்காகவோ அல்லது அருகில் இருக்கு என்பதற்காகவோ ஒரு தெய்வத்தை வணங்குகிறோம். ஆனால் நம்முடைய ஜோதிட ஜாதகம் என்பது நீங்கள் இந்த பூமியில் பிறந்தபோது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த ஆற்றல் கையொப்பம், எனர்ஜி சிக்னேச்சர். அந்த ஆற்றல் கையொப்பத்துக்கு பொருந்தாத தெய்வத்தை வணங்கும்போது உங்கள் பிரார்த்தனைகள் சரியான முகவரிக்கு செல்வதில்லை. இதனால்தான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் வாழ்க்கையில் ஒரு தடைக்கல்லை உணர்கிறோம். இன்று ஆழ்ந்த ஜோதிட அறிவுடன் இந்த ஆன்மீகச் சவாலை உடைத்து ஒவ்வொரு ராசிக்குமான உண்மையான அதிர்ஷ்ட கடவுளை நாம் அடையாளம் காணப்போகிறோம். தவறாமல் இறுதி வரை பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ராசிக்கும் தெய்வத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன? உங்கள் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதி ஒரு கிரகம். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு காரகத்துவம் உண்டு. அதேபோல ஒவ்வொரு தெய்வமும் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் ஆற்றலை குறிக்கும். உதாரணமாக, சனிக்குரிய தெய்வம் வேறு, சுக்கிரனுக்குரிய தெய்வம் வேறு. உங்கள் ஜாதகத்தில் வலிமையான கிரகத்தின் அதிபதியே உங்கள் ஆன்மாவின் அதிர்வுக்கு பொருந்தும் தெய்வம். தவறான தெய்வத்தை வணங்கினால் என்ன ஆகும்? உதாரணம், குரு பலமாக இருப்பவர் சனிக்குரிய தெய்வத்தை வணங்கினால் குரு தரும் வளர்ச்சி தடைபடும். புதன் பலவீனமாக இருப்பவர் புதனுக்குரிய தெய்வத்தை வணங்காமல் செவ்வாய்க்குரிய தெய்வத்தை வணங்கினால் புத்தியின் தெளிவு கிடைக்காது. உங்கள் இயற்கையான அதிர்வே தடைபடுகிறது. எந்த கிரகம் எந்த தெய்வத்தை ஆள்கிறது? சூரியன் சிவன், சந்திரன் பார்வதி அல்லது அம்மன், செவ்வாய் முருகன், புதன் மகாவிஷ்ணு, குரு தட்சிணாமூர்த்தி, சுக்கிரன் மகாலட்சுமி, சனி ஐயப்பன் அல்லது பைரவர், ராகு துர்கை அல்லது சர்ப்பம், கேது விநாயகர் அல்லது ஞானிகள். இப்போது ஒவ்வொரு ராசியும் எந்த கிரகத்தால் ஆளப்படுகிறது, அதனால் அந்த ராசிக்கான உண்மையான தெய்வம் யார் என்று பார்க்கலாம். ராசி மேசம், விருச்சிகம். ராசிக்காரர்களை ஆளும் கிரகம் செவ்வாய். சக்தி வாய்ந்த தெய்வம் முருகன் அல்லது துர்கை. செவ்வாய் தரும் கோபம், அவசரம் நீங்கி தைரியம் கிடைக்க முருகனின் அருள் அவசியம். ராசி ரிஷபம், துலாம். ராசிக்காரர்களை ஆளும் கிரகம் சுக்கிரன். சக்தி வாய்ந்த தெய்வம் மகாலட்சுமி அல்லது ஆண்டாள். சுக்கிரன் தரும் செல்வம், கலை, திருமண யோகத்திற்கு லக்ஷ்மியின் அருள் பெருகும். ராசி மிதுனம், கன்னி. ராசிக்காரர்களை ஆளும் கிரகம் புதன்.
சக்தி வாய்ந்த தெய்வம் மகாவிஷ்ணு அல்லது பெருமாள். புதன் தரும் புத்திசாலித்தனம், தெளிவு, கல்வி ஞானம் கிடைக்க பெருமாளை வணங்க வேண்டும். ராசி கடகம். ராசிக்காரர்களை ஆளும் கிரகம் சந்திரன். சக்தி வாய்ந்த தெய்வம் பார்வதி தேவி அல்லது அம்மன். சந்திரன் தரும் மனக்குழப்பம், உணர்ச்சி வசப்படுதல் நீங்கி தாய்மையின் பாதுகாப்பு கிடைக்க அன்னையின் அருள் அவசியம். ராசி சிம்மம். ராசிக்காரர்களை ஆளும் கிரகம் சூரியன். சக்தி வாய்ந்த தெய்வம் சிவன் அல்லது ராமன். சூரியன் தரும் ஆரோக்கியம், தலைமை பண்பு, அரசாங்க ஆதரவு கிடைக்க சிவனை வணங்குதல் சிறப்பு. ராசி தனுசு மீனம். ராசிக்காரர்களை ஆளும் கிரகம் குரு. சக்தி வாய்ந்த தெய்வம் தட்சிணாமூர்த்தி அல்லது சாய்பாபா. குரு தரும் ஞானம், பாக்கியம், பணவளர்ச்சி நல்ல குருவின் ஆசிர்வாதம் கிடைக்க அவசியம். ராசி மகரம் கம்பம். ராசிக்காரர்களை ஆளும் கிரகம் சனி. சக்தி வாய்ந்த தெய்வம் ஐயப்பன், பைரவர் அல்லது ஆஞ்சநேயர். சனி தரும் கடின உழைப்பு, ஆயுள், நீதி கிடைக்க சனி பகவானின் தெய்வங்கள் வழிபாட்டிற்கு உகந்தது. ராகு கேதுவின் தாக்கம். சக்தி வாய்ந்த தெய்வம் துர்க்கை அல்லது விநாயகர். ராகு தரும் குழப்பம் நீங்க துர்க்கை, கேது தரும் ஞானம், முக்திக்கு விநாயகரை வணங்குவது மிகவும் அவசியம். ஒரு நிமிடத்தில் பலன் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? வெறும் கோவிலுக்கு போவது மட்டும் தீர்வல்ல. உங்கள் ராசிக்குரிய தெய்வத்தை மனதில் ஆழத்த உணர்ந்து வணங்க வேண்டும். எக்ஸாம்பிள், சுக்கிரன் ராசிக்காரர்கள் லக்ஷ்மியை வணங்கும்போது ஓம் மகாலட்சுமியை நமகா என்ற ஸ்லோகத்தை உணர்ந்து சொல்வது அந்த அதிர்வை இன்னும் பலப்படுத்தும். தவறான தெய்வத்தை என்ன செய்வது? நீங்கள் பல ஆண்டுகளாக வணங்கிய தெய்வத்தை கைவிட தேவையில்லை. அதை குல தெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் போல வணங்கலாம். ஆனால் உங்கள் முக்கிய வேண்டுதல்களுக்கு உங்கள் ராசிக்குரிய தெய்வத்தை அதிக நேரம், அதிக கவனம் கொடுத்து வணங்க ஆரம்பியுங்கள். இறுதி நம்பிக்கை வார்த்தைகள். இனிமேல் நீங்கள் தனியா போராட வேண்டாம். உங்கள் ராசிக்குரிய தெய்வத்தின் ஆற்றல் உங்கள் பின்னால் இருக்கிறது. உங்கள் பிரார்த்தனையை இனி சரியான முகவரியை சென்று அடையும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் ராசிக்கேற்ற தெய்வத்தை வணங்கினால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். உங்கள் மனம் ஒருமுகப்படும். உங்களுக்கு எந்த தெய்வத்தின் ஸ்லோகம் தேவையோ கமெண்டில் குறிப்பிட்டால் ஸ்லோகத்தை நாங்கள் பதிவிடுகிறோம். இந்த உண்மையான ரகசியத்தை உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள்.